இந்த அரசியல் கைதிகளை இவர்கள் விடுதலை செய்ய மாட்டோம், இவர்கள் பயங்கரவாதிகள் என்று கூறுகின்றார். அல்லது இவர்கள் பயங்கரவாதிகளுக்கு, பயங்கரவாத அமைப்புக்கு உதவி செய்தார்கள் என்று கூறுகின்றார். நாங்கள் கேட்பது, இந்த நாட்டை ஆட்சி செய்த ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாச அவருடைய ஆட்சி காலத்திலேயே தமிழீழ விடுதலை புலிகளுக்கு பணமும் ஆயுதமும் கொடுத்திருக்கின்றார். இது பயங்கரவாத செயலா அல்லது அரசியல் செயலா? அதே போன்று மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதியாக வருவதற்கான முதலாவது தேர்தல் போது அவர் போட்டியிட்ட விடுதலை புலிகளுக்கு பணம் கொடுத்தார் என்று பாராளுமன்றத்திலேயே கதைத்திருக்கின்றார்கள். அது ஹென்சார்ட் அறிக்கையில் இருக்கின்றது. எனவே இந்த மஹிந்த ராஜபக்ச செய்தது பயங்கரவாத செயலா அல்லது அரசியலா? ரணில் விக்ரமசிங்க Tamil விடுதலை புலிகளோடு ரகசிய பேச்சுவார்த்தைகளை நடத்தியிருக்கின்றார். சந்திரிகா பண்டாரநாயக்க ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றார், உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும். ஒன்றாக இருந்து சாப்பிட்டிருக்கின்றார்கள், கைகுலுக்கியிருக்கின்றார், ஒன்றாக பயணம் செய்திருக்கின்றார். அது மட்டுமல்ல, ஒப்பந்தங்கள் செய்திருக்கின்றார் தமிழீழ விடுதலை புலிகளோடு. எனவே இது பயங்கரவாத செயலா அல்லது அரசியலா? எனவே இந்த சூழ்நிலையில் இப்போது தடுப்பு காவலில் இருக்கின்றவர்கள் இந்த அரசாங்கம் யாரோடெல்லாம் அரசியல் பேச்சுவார்த்தைகள் என்று கூறிய தொடர்பு கொண்டதோ அல்லது தங்களுடைய நலனுக்காக பணத்தையும் ஆயுதத்தையும் கொடுத்ததோ அவர்களோடு தொடர்பு வைத்திருந்தவர்கள். இந்த நிலையிலே இங்கே இருக்கின்ற அத்தனை பேரும் அரசியல் கைதிகள். இந்த அரசியல் கைதிகள் அத்தனை பேரும் நிபந்தனை இல்லாமல் விடுதலை செய்யப்பட வேண்டியவர்கள். காரணம், 1971ஆம் ஆண்டு தெற்கிலே சிங்கள இளைஞர்களால் கிளர்ச்சி ஏற்பட்டது. அந்த கிளர்ச்சியில் ஈடுபட்டவர்களுக்கு பொது மன்னிப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று 1988, 89ஆம் ஆண்டிலே கிளர்ச்சியில் ஈடுபட்டவர்களுக்கு மன்னிப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. 2009ஆம் ஆண்டு யுத்தம் முடிவடைந்தது, அதாவது ஆயுத யுத்தம் முடிவடைந்தது என்று கூறிய போது 12,000க்கு அதிகமான விடுதலை புலி போராளிகள், தளபதிகள், இயக்கத்திலே பெரிய பதவிகளை வகித்தவர்கள் புனர்வாழ்வு அளிக்கப்பட்டு மீண்டுமாக சமூகமயமாக்கப்பட்டிருக்கின்றார். இப்போது அரசாங்கம் அந்த 12,000 பேருக்கு ஒரு பயப்படாத அரசாங்கம் இந்த 200 பேருக்கு மட்டும் ஏன் பயப்படுகின்றது? இப்போது எங்குமே ஆயுத யுத்தம் நடைபெறாத ஒரு காலகட்டத்தில் இவர்கள் மீண்டுமாக ஆயுதம் தூக்குவார்கள் என்பதற்கு என்ன நிச்சயம்? எனவே அரசாங்கம் செய்ய வேண்டியது, ஜனாதிபதி தன்னுடைய அதிகாரத்தை பாவித்து இவர்களுக்கு பொது மன்னிப்பு கொடுக்க வேண்டும். ஜனாதிபதிக்கு இந்த அதிகாரம் இருக்கின்றது கொடுப்பதற்கு. உண்ணாவிரதமாய் ஆரம்பித்த பின்னர் அரசியல் கைதிகளுக்கு பிணை வழங்குவோம் என்று கூறி 37 பேருக்கு பிணை வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த பிணை வழங்கப்பட்ட அந்த பிணையிலும் கூட பிரதம மந்திரியுடைய காரியாலயத்திலிருந்து வந்த செய்தி சிறைச்சாலைக்கு யார் யார் பிணை வழங்கப்பட போகின்றார்கள் என்று பெயர் பட்டியல் இருந்தது. அந்த பெயர் பட்டியலே அடியில் கூறப்பட்டிருக்கின்றது மூன்றே மூன்று நிபந்தனைகள். ஒன்று, ஒவ்வொரு கிழமையும் பயங்கரவாத தடுப்பு சட்ட பிரிவின் கீழ் இவர்கள் கையொப்பமிட வேண்டும். ரெண்டாவது, இவர்கள் வெளிநாட்டுக்கு போக முடியாது. மூன்றாவது, இவர்களுடைய வதிவிடத்தை மாற்றினால் அது தொடர்பாக பயங்கரவாத தடை சட்ட பிரிவுக்கு அறிவிக்க வேண்டும் என்பது. இவர்கள் நீதிமன்றத்துக்கு கொண்டு வந்த பின்னர் அவற்றிலே மாற்றம் செய்தார்கள். ஒவ்வொரு கிழமையும் என்பதை 2 கிழமைக்கு ஒரு தடவை என்று மாற்றியிருக்கின்றார்கள். இது நல்ல காரியம். ஆனால் இவர்கள் கையொப்பமிட வேண்டிய இடம் வவுனியா அல்லது Colombo. இதை பிணையிலே செல்லுகின்றவர்கள் அவர்கள் எங்கிருந்தாலும் அவர்கள் ஒன்று வவுனியாவுக்கு போக வேண்டும் அல்லது Colombo க்கு வர வேண்டும். இது பாரிய பொருளாதார சிக்கலை ஏற்படுத்தும். இவர்களுக்கு தங்களுடைய பிரதேசத்தில் இருக்கின்ற போலீஸ் நிலையங்களிலே போய் கையொப்பமிட சொல்லியிருந்தால் இலகுவாக இருந்திருக்கும். ஆனால் பயங்கரவாத தடுப்பு சட்ட பிரிவின் கீழ் அந்த காரியாலயத்தில் வந்து கையொப்பமிட வேண்டும் என்பது கவலை அளிக்கின்ற ஒரு செய்தி. அதில் இன்னும் ஒரு விடயம் சேர்க்கப்பட்டிருக்கின்றது. பிணை வழங்குகின்ற போது பிணை எடுப்பதற்கு 2 பேர் தேவை என்றும் அந்த ஒவ்வொருவரும் 10 லட்சம் ரூபாய் பிணையாளிகளாக நிற்க வேண்டும் என்று. இது நீதிமன்றத்துக்கு வந்த பிறகு சேர்க்கப்பட்ட ஒன்று. சிறைச்சாலையிலே இவர்களுக்கு தெரிந்தது முதல் 3 விடயங்கள் மட்டும்தான். நான்காவது விடயம்தான் இந்த பிணையாளிகள் சம்பந்தப்பட்ட விடயம். எனவே முதல் நாள் அவர்கள் நீதிமன்றத்துக்கு வந்த போது ஒவ்வொருத்தரும் வெளியிலே போவதற்கு ஆயத்தமாக வந்தார்கள், சுயமாகவே எங்களுக்கு விடுதலை கிடைத்து விடும் என்று. ஆனால் இப்போது அவர்கள் பிணையாளிகளை தேடுகின்ற கட்டத்திலே இருக்கின்றார்கள். இந்த பிணையாளிகளை தேடி கொண்டு வருவதற்கு முதலாவது அவர்கள் அந்த பிணையில் செல்லுகின்றவர்கள் எந்த இடத்திலே நிரந்தரமாக வசித்தார்களோ அந்த பிரதேசத்தில் இருக்கின்றவர்களாக இருக்க வேண்டும். எனவே அதற்காக கிராம சபை உத்தியோகத்திலிருந்து அத்தாட்சி கடிதம் பெற வேண்டும். அதை பிரதேச செயலாளர் காரியாலயத்திலே கொண்டு போய் மீண்டுமாக உறுதிப்படுத்தி கொண்டு வர வேண்டும். எனவே அதற்காக சில காலதாமதங்கள் சென்று கொண்டிருக்கின்றன அவர்கள் வருவதற்கு. பிணையிலே செல்லுகின்றவர்கள் என்று கூறுகின்ற போது இவர்கள் குற்றவாளிகளைத்தான் வெளியிலே செல்லுகின்றார்கள், பிணை கொடுக்கப்படுகின்றது. குற்றவாளிகள் என்று சொல்லப்பட்டவர்கள் அல்லது குற்றவாளிகள் என்று அடையாளம் காணப்படுவதற்காக சிறையில் அடைக்கப்பட்டவர்கள். இவர்கள் வெளியே சென்றால் மீண்டுமாக இவர்கள் திறந்தவெளி சிறைக்குள்ளே இருப்பதை போன்றுதான் மனநிலையை வாழ வேண்டும். எப்போது வேண்டுமானால் அவர்களை கைது செய்ய முடியும். வேறு குற்றங்களுக்குள்ளே உட்படுத்தியும் கூட இவர்களை மீண்டும் கைது செய்யலாம். 2 பேர் என்று பெயர் குறிப்பிட்டது எவ்வாறு? அடுத்ததாக ஒரே வழக்கிலே அல்லது ஒரே சம்பவத்துக்காக உள்ளவர்களிடத்தில் ஒரு குறிப்பிட்ட தொகையினரை பிணையில் விடுகின்றார்கள், இன்னும் ஒரு குறிப்பிட்ட தொகையினரை உள்ளே வைத்திருக்கின்றார்கள். இது ஏன்? இன்னும் ஒரு 30 பேர் 20ஆம் தேதி என்று கூறுகின்றார்கள். அது எவ்வாறு? உண்ணாவிரதம் இருக்கின்றவர்கள் தங்களுக்கு புனர்வாழ்வு கொடுத்தால் நல்லது என்று இப்போது கடிதம் கொடுத்திருக்கின்றார். புனர்வாழ்வு கிடைத்தால் நல்லது என்று. புனர்வாழ்வு கிடைத்தால் அவர் கேட்பது வேறொன்றுமல்ல, அதற்குரிய நிபந்தனைகள் என்ன? புனர்வாழ்வு முடிந்து மீண்டுமாக நாங்கள் சமூகமயமாக்கப்பட்டால் எங்களை மீண்டும் கைது செய்வார்களா என்று சந்தேகத்தோடு பார்க்கின்றார்கள். எனவே நேற்றைய தினத்திலே நான் ஒருவரை சந்தித்தேன். அவர் கூறியது, குகநாதன் என்று கூறப்படுகின்றவர், அவர் கூறியது, பயங்கரவாத தடுப்பு சட்டத்திலே கைது செய்யப்பட்டேன், பூசாவில் இருந்தேன், மெகசினில் இருந்தேன், அங்கிருந்து நான் ஒரு வருடம் புனர்வாழ்வை பெற்றுக்கொண்டேன். புனர்வாழ்வை பெற்றுக்கொண்டு என்னுடைய குடும்பத்தோடு போய் நான் இருக்கின்ற போது 3வது மாதமே மீண்டும் நான் கைது செய்யப்பட்டேன். எனவே புனர்வாழ்வு என்பது சந்தேகத்துக்குரிய ஒன்று, பிணை என்பதும் சந்தேகத்துக்குரிய ஒன்று. எனவே அவை எல்லாவற்றிலிருந்து நாங்கள் விடுதலை பெற வேண்டுமானால் பூரண விடுதலை கிடைக்க வேண்டும். இல்லாவிட்டால் புனர்வாழ்வுக்கு அனுப்புகின்ற போது என்னென்ன நிபந்தனைகளை கொடுக்கின்றார்கள் என்பதை தெளிவாக ஜனாதிபதி நீங்கள் கூற வேண்டும் என்று. இறுதியாக விக்னேசன் அவர்கள் ஜனாதிபதி சந்தித்த போது கூறியது, அரசியல் சிறை கைதிகளை ஒட்டுமொத்தமாக விடுதலை செய்ய முடியாது, எனக்கு அரசியல் பிரச்சனை இருக்கின்றது என்று கூறுகின்றார். எனவே இதுதான் எங்களுடைய கேள்வி. இது ஜனாதிபதிக்கு இருக்கிற அரசியல் பிரச்சனையை தவிர அவருக்குரிய இருக்கின்ற அரசியல் பிரச்சனையை தீர்த்து கொள்வதற்கு இந்த 200 பேருக்கு தண்டனை கொடுக்க வேண்டாம்.
அது அவர்களுடைய பிரச்சனை. தங்களுடைய பிரச்சனை, அரசியல் பிரச்சனை தீர்த்துக் கொள்வதற்காக வேண்டி இந்த 200 பேருக்கு தண்டனை அளிப்பது என்பது ஒட்டுமொத்த Tamil சமூகத்தை தண்டனை அளிப்பது, ஒட்டுமொத்த Tamil அரசியலுக்கு தண்டனை அளிப்பது, ஒட்டுமொத்த Tamil மக்களுடைய விடுதலைக்கு தண்டனை அளிப்பது. எனவே இந்த இனவாத சிந்தனையிலிருந்து, அரசியல் செயற்திட்டத்திலிருந்து ஜனாதிபதி விலகினால் மட்டுமே Tamil மக்களுக்கும் அரசியல் சிறை கைதிகளுக்கும் விடுதலை உண்டு.